வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். நாகையில் பிரயாணி இலையோடு கஞ்சா கடத்திய இருவர் கைது. நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்தில் நேற்று கண்டெய்னர் லாரி மூலம் கஞ்சா கடத்தி வரப்படுவதாக மாவட்ட காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் ராமச்சந்திரன் மூர்த்தி தலைமையிலான போலீசார் சிக்கல் புறவழிச்சாலை, அதிமுக மாவட்ட அலுவலகம் அருகில், வாஞ்சூர் சோதனைச் சாவடி, வழிவிலகம் தேசிகர் பாலிடெக்னிக் பகுதி உள்பட 5 இடங்களில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிமுக மாவட்ட அலுவலகம் பகுதி வழியாக வந்த கண்டெய்னர் லாரியை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி சோதனை செய்ததில் அப்போது 10 கிலோ கஞ்சாவை மறைத்து எடுத்து வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை செய்ததில் நாகை மருந்து கொத்தளை தெருவை சேர்ந்த பவுன்ராஜ் மகன் சுரேஷ்குமார், வயது 36, ரவி மகன் மணிகண்டன், வயது 36, இவர்கள் இருவரும் பிரயாணி இலையுடன் கஞ்சாவை கடத்தி வந்தது விசாரணையில் தெரியவந்தது. கண்டெய்னர் லாரியை திறந்து சோதனை செய்ததில் அதில் பிரயாணிக்கு பயன்படுத்தப்படும் பிரிஞ்சி இலையின் மூட்டைகளில் இருந்து சேர்த்து கஞ்சாவை கடத்தியுள்ளனர் என தெரியவந்தது. கஞ்சாவையும் கடத்தி வந்த லாரியையும் பறிமுதல் செய்து அவர்கள் இருவரையும் கைது செய்து வெளிப்பாளையம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று மேலும் விசாரணை செய்து வருகின்றனர். Tamilnadu 360 செய்திக்காக நாகையிலிருந்து செய்தியாளர் மாரிதாஸ்.